தரங்கம்பாடி அடுத்து மாங்குடி கிராமத்தில் புனித சவேரியார் ஆலய பத்தொன்பதாம் ஆண்டு தேர் திருவிழா. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா எடுத்துக்கட்டி சாத்தனூர் ஊராட்சி மாங்குடியில் அமைந்துள்ள புனித சவேரியார் ஆலயம் பத்தொன்பதாம் ஆண்டு தேர் திருவிழா நடைபெற்றது. தரங்கம்பாடி பங்கு தந்தை அருட்திரு அருளானந்த் தலைமையில் பாட திருப்பலி நடைபெற்றது. பல்வேறு புஷ்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட புனித சவேரியார் தேர், குழந்தை இயேசு தேர், ஆரோக்கிய மாதா தேர் உள்ளிட்ட தேர்கள் மாங்குடி, எடுத்துக்கட்டி, சாத்தனூர், பூதனூர் உள்ளிட்ட முக்கிய கிராமங்களின் வீதிகளில் வழியாக பக்தர்கள் பூஜைகளுடன் திருப்பவனி நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை மாங்குடி கிராமவாசிகள், இறைமக்கள் செய்திருந்தனர்.
தரங்கம்பாடி பங்கைச் சேர்ந்த பங்கு தந்தை நான் இதோ இந்த நாளிலே எம்முடைய கிராமத்தைச் சேர்ந்த மாங்குடியைச் சேர்ந்த மக்கள் இன்று புனித சவேரியாருடைய திருநாளை இந்த நாளிலே சிறப்பு செய்கின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு திருநாளை சிறப்பு செய்கின்ற இவர்களை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். இந்த நாளிலே புனித சவேரியாரை பற்றி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டிலே நம்முடைய தேசத்திற்கு வந்தார் புனித சவேரியார். அவருடைய வருகையினால்தான் நாங்கள் அனைவரும் கிறிஸ்தவர்களானோம். எங்கள் எல்லோருக்கும் ஞான தந்தையாக இருக்கக்கூடியவர் புனித சவேரியார். அவருடைய பெயரை தாங்கிய இந்த ஆலயத்தின் பெயரால் தான் இந்த புனித சவேரியார் திருநாள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. புனித சவேரியாரை பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றால் இவருடைய உடல் அழியாமல் இன்றும் இருக்கிறது. ஆய் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த இவர் மரித்தாலும் கூட இறந்தாலும் கூட இவருடைய உடல் இன்றும் அழியாமல் கோவாவிலே இருந்து கொண்டிருக்கிறது. இவர் புனித பிரான்ஸ் இன்னாசியாருடைய இறை வார்த்தையால் கவரப்பட்டவர். ஒருவர் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழந்துவிட்டால் என்ன பயன் என்ற இறைவார்த்தையை கேட்டு இறைவனுடைய வார்த்தையை பின்பற்றியவர் புனித சவேரியார். இவர் பாரிஸ் பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருந்தாலும் கூட கடவுளை பற்றிய நேரத்திலிருந்து கடவுளை கடவுள் மீது நம்பிக்கையிலே இவர் வளர்ந்ததாகவும் இவருடைய வருகையினால்தான்.